ஸ்ரீ கருடானந்த சரஸ்வதி சுவாமிகள் உரையாற்றுகிறார்கள் சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி காவாய் கனக திரளையை போற்றி கைலே மலையானை போற்றி போற்றி இந்த மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆன்மீக மாநாடு சற்றிகளினுடைய முதல் மாநாட்டில் வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்மீக குருமார்களை வருக வருக என வரவேற்கின்றேன் மற்றும் மற்ற மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற சுவாமிஜி மகாராஜ் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன் முதல் மாநாடு என்ற ஒரு காரணத்தினாலே மிகப்பெரிய அறைகடல் என்ன வந்திருக்கக்கூடிய சத்திரிய வம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளே மக்களே அம்மா தாய்மார்களே மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த முதல் முறையாக தமிழகத்திலே கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த டீம் எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க இந்த டீமுக்கு மிகப்பெரிய பாராட்டு ஏனென்றால் பல இடங்களில் நாங்கள் அயோத்தியாலும் சரி காசியிலும் சரி மகாராஜி தெரிவித்தாங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பிரச்சனைகள் இருந்து தான் இருக்கிறது ராமருடைய பிரச்சனை ராமர் பிரச்சனை ஆறுதுன்னா நம்மளும் தான் சத்திரி வம்சத்தில் பிறந்தவர் ராமர் அந்த ஆலயம் ஐநூறு ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் இருந்து சத்திரியர்கள் தான் அதிகமாக வந்தார் வந்தார்கள் என்று மகராஜ அவர்கள் தெரிவித்தார்கள் இது உண்மை அதுபோல இந்த மகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானங்களும் அவரவர்கள் இந்த மிகப்பெரிய பணிகளை எடுத்துக்கொண்டு செயல்படுகின்றார்கள் அந்த வகையிலே தமிழகத்தில் முதல் முறையாக இந்த ஆன்மீக மாநாடு என்பது அனைவருக்கும் ஒரு புதிதாகவே சில பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க இல்லை இது பாரம்பரியமாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஜீனில் வேலை செய்யக்கூடிய விஷயம் அந்த விஷயத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இந்த ஆன்மீக மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு இடத்திலும் நீங்களெல்லாம் பார்க்கலாம் நம்மளுடைய தமிழகத்தில் பொறுத்தளவிலே நாம் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கலையையும் இழந்து கொண்டு இருக்கின்றோம் அதை உள்நோக்கமாக எடுத்துக்கொண்டு நம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நிறைய இழந்து கொண்டு இருக்கின்றோம் அதனால் இந்த ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும் சாந்தப்படுத்துவதற்காக தான் இந்த சிவாய நம்ம சொல்ல சொல்லிட்டு இருக்கிறேன் நான் தயவு செய்து தயவு செய்து இங்கே வந்திருக்கீங்க அத்தனை பெரியவர்களுக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா இந்த மாநாடு எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லாம் பேசிக்க என்ன நடக்காது தயவு செய்து வந்திருக்க பெரியவர்கள் இதை சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய வட இந்தியாவிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் நம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கலந்தாய்ந்து பேசி முடிவெடுப்பதற்காக தான் இந்த மாநாடு நடைபெற்ற இங்கே சத்திரியர்களுக்கு மிக முன்னுரிமை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தமிழகத்திலே மிகப்பெரிய மோசடி நமக்கெல்லாம் தலையிட நீங்கள் இப்படி இருக்கிற தான் நம்மளுடைய முன்னேற்ற பாதையில் தமிழகத்திலே சத்திரனுக்கு இன்னும் கீழே இருந்துட்டு இருக்கிறார்கள் அங்கே முன்னுரிமை சத்திரர்களுக்கு எல்லா வடநாட்டிலும் முன்னுரிமை கொடுக்கிறார்கள் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் பேசுவதற்காக இங்கு வரவில்லை விட அன்பு காட்டுவதற்காக நாங்கள் எல்லாரும் இங்கு வரவில்லை நீங்கள் எல்லாரும் இங்கே என்ன நடப்பது தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்று ஒவ்வொருக்கும் ஒரு உணர்வுகள் இருக்க வேண்டும் அதுவும் சத்திரர்களுக்கு மிக தர்மத்தையும் சனாதனத்தையும் காப்பாற்றக்கூடிய சக்தி சத்திரர்களுக்கு அதிகமாக இருக்கிறது நான் சாவியை உடுத்திருக்கின்றேன் அனைத்து சமுதாயங்களும் எனக்கு தேவை என்பது அனைத்து விஷயங்களிலும் நான் கும்பாபிஷேகத்திலும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் ஆனால் உணர்வு பூர்வமாக ஆழப்பூர்வமாக நாம் பல விஷயங்களை நாம் மரபு மீறி அழிந்து கொண்டிருக்கிறோம் உண்மையை நீங்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகையாலே தயவு செய்து சில விஷயங்கள் நீங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியில கூட நீங்க இருந்திருக்கலாம் அனைத்து விதமான வெளிய பல கட்சிகளில் இருந்து கொண்டிருக்கலாம் ஆனால் நம்மளுடைய நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தர்மத்தையும் காப்பாற்றக்கூடிய சக்தி படைத்த இந்த சத்திர குணாசுகத்தை எப்பொழுது நீங்கள் மறுக்க வேண்டும் அடுத்தபடியாக இந்த கலாச்சாரத்தில் இங்க வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறீங்க தயவு செய்து நான் கேட்பதற்கு என் வீட்டில் இது நடக்குது என்று யாரோ ஒருத்தங்க கையை தூக்குங்க யாராவது உங்க சத்திரிய வம்சத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டெய்லி உங்களுடைய குழந்தை காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்குறாங்களா கை தூக்குங்க பாப்பா டெய்லி ஆ பிறந்த நாளுக்கு டெய்லி என் பிறந்த நாளுக்கு என்னுடைய கல்யாண நாளுக்கு அப்படின்னு இல்லை டெய்லி காலையில் எங்க எங்க அப்பா காலையிலும் எங்க அம்மா காலையிலும் காலில் விழுந்து

யார் முதலில் வருகிறார்களோ தாயா இருக்கட்டும் தகப்பனா இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும் தாத்தாவா இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும் காலில் விழுந்து நமஸ்தே அப்படின்னு விழுந்து கும்பிடுவாங்க இந்த பழக்கம் யாருடைய பழக்கம் தெரியுமா தமிழனுடைய கலாச்சாரம் அதுவும் சத்திரனுடைய கலாச்சாரம் அது அவர்கள் பின்பற்றிட்டு இருக்கிறார்கள் நம்ம விட்டுட்டோம் இறந்ததுக்கு இது ஒரு காரணமே உங்களுக்கு போதும் நிறைய இழந்திருக்கும் நிறைய இழந்திருக்கும் நாம் மீட்டெடுக்க வேண்டும் பாஸ்கரையா தான் அந்த ஸ்லோகம் சொல்லியிருந்தாரு நாம் இழந்ததை மீட்டெடுப்போம் இருப்பதையும் காப்போம் என்று ஒரு மிகப்பெரிய தாரையா பேசியிருந்தாரு உண்மைதான் நிறைய எழுந்துட்டோம் தயவு செய்து நீங்க எந்த கட்சிகளும் இருந்துக்கோங்க ஆன்மீகம் மிகப்பெரிய ரசாயன மாதிரி நம்ம உடல்ல இருக்கிற ரத்தத்துல செவப்பு கலரும் இருக்கு பார்த்தீங்களா அந்த மாதிரி அணுவத்தும் அணுவாய் அப்பாலத்தும் அப்பாலாய் கணுமுட்டு நின்று இருந்த குடும்பத்தில் பிறந்த நம்மள நாம் வழிகாட்டிகளாக குருவாக இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை குருமார்களுடைய வழிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க ஐயா ஆனால் நீங்க கத்துக்கிறதுக்கு ரெடியா இல்லை காரணம் இங்கே மிகப்பெரிய அழிவே சத்துகளுடைய குருகுலம் என்பது அழிந்து விட்டது ஐயா கர்நாடகத்திலேருந்து ஐயா கர்நாடகிலேருந்து வந்திருக்கிறாங்க குருமார் சத்திரிய குடும்பத்தினுடைய குருநாதராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார் அவர் சத்திரியனுடைய குழந்தைகளுக்கு சமஸ்கிருதமும் ஹிந்தியும் தமிழும் பண்பாட்டு நிறைந்த அத்தனை கலைகளும் இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி பாத்தீங்கன்னா சாமி மகாராஜ் அவர்கள் எங்க இருக்காங்க தெரியுமா அந்த இடத்துல அவர் எவ்வளவு பெரிய விஷயங்களை தர்ம காரியங்களை ஒவ்வொருவரும் இங்க இருக்க அமைந்திருக்கக்கூடிய சக்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருமார்களும் அவரவர்கள் பணியில் செய்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் எல்லாம் இந்த குருமார்களுக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை எல்லாரும் நம் மத்திலே மிகப்பெரிய இப்ப வந்திருக்கக்கூடிய அரச பெருமக்கள் ராஜ குடும்பங்கள் ராஜ குடும்பத்திலே வந்திருக்கக்கூடிய ராஜ பெருமக்களுடைய இல்லையா அவங்களுக்கெல்லாம் மகாரிஷியாக மகாரிஷியாக அத்தனை குருமார்களும் ஒவ்வொரு பேரரசுகளும் வாழ்ந்த காலத்திலே இருக்கக்கூடிய குருமார்களை மதிக்க தெரிந்தார்கள் ஏதோ காவி ட்ரெஸ் போட்டுட்டு இங்க வந்திருக்கான் இவன் என்னமோ பேசிட்டு இருக்கான் இப்படி நம்மளுடைய சமுதாயத்திலே இழிவுபடுத்துவது இழிவுபடுத்தி பேசிக் கொண்டு இருக்கிறது இதனால்தான் நாம் தமிழகத்திலே மிகப்பெரிய மோசமாக இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறது அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது விழிப்படையுங்கள் விழிப்படையுங்கள் சத்திரர்களே நீங்கள் ஆன்மீகத்தில் பூந்தால் மட்டும்தான் உணர்குழனை ஞானியாகவும் வளர்ச்சி மிக்க கல்வி வளர்ச்சி மிக்க துறை துறையிலும் நம் கொள்கிற குழந்தைகளை நல்வழிப்படுத்தி குருகுலம் என்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை எடுத்து நாம் இந்த வருங்கால சங்கதியர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் இன்னொன்று என்ன பார்த்தீங்களா தமிழகத்திலே பாண்டிச்சேரியிலே மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஆயிரம் குழந்தைகளை வைத்து மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணி இருக்கிறேன் என்ன தெரியுமா கரலை கட்டி சுற்றுகின்ற அந்த கரலை கட்டினுடைய வேர்ல்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் ஆயிரம் சத்திரிய குடும்பத்திலிருந்து நம்மளுடைய பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கடல் கரையில் அந்த நிகழ்ச்சி நடக்கப்பட்டது அதுபோல ஒவ்வொரு குருகுலத்திலையும் ஒவ்வொன்று ஒரு விஷயங்கள் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அதனாலே இங்க வந்திருக்கக்கூடிய குருமாரனுடைய சன்னிதானத்தை அவரவர் தயாராக இருக்கிறார்கள் சாமி வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த நம்ம மகரிஷிக்கு ஒரு கோயில் கட்டணும் சொன்னதுக்கு சாமி சொல்லிருக்கிறாங்க இதனுடைய முழு பணமும் மத்த பணமும் என்னால கொடுத்தது நான் கொடுக்கிறேன் சாமி ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க இடம் மட்டும் தயார் பண்ணுங்க சாமி மற்றதெல்லாம் நாங்கள் ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லி சாமி மாதிரி ஒவ்வொரு சுவாமிஜிகளும் இங்கே மகாராஜாவர்களும் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த தமிழகத்திலே சந்திரேலனுடைய தனி திசையாக ஒவ்வொரு திசையில் கலகலையில் இருக்கின்ற ஒவ்வொருவர்களையும் ஒருங்கிணைப்பது ஆன்மீகம் மட்டுமே ஒருங்கிணைக்கப்பட முடியும் ஏன்னா பல கட்சியில் பல ஆண்டு நம்ம ஆட்கள் எதிர்க்கிறது அதெல்லாம் நம்மெல்லாம் விட்டு விட்டு அவங்களெல்லாம் அவங்க போக்கிலே போகட்டும் கட்சி என்பது அவரோட உரிமை ஆனால் என்பது நம்மளுடைய ரத்தத்தில் கலந்த சீந்தில் உள்ளது என்பதை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் அதே மகிழ்ச்சிக்குரிய இந்த வாய்ப்பை தந்த இத்தனை நமது குழுவினர்களுக்கு அனைவருக்கும் என ஆனார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னும் பேச வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்குது ஆனால் அதை நாங்கள் எல்லாம் குருமார்கள் உட்கார்ந்து இன்னைக்கு ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு அதன் பிறகு இந்த சத்திரிய வம்சத்துக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக வழிபாட்டு முறைகளும் குருகுலங்களும் எப்படி இங்கு நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு மிக சான்றிதழாக இந்த ஆன்மீகத்தினுடைய முதல் மாநாடு அமையும் என்பதனை உறுதியுடன் தெரிவித்துக் கொண்டு எனது வாய்ப்பு தந்த குல அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துள்ளீங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் வன்னி இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு